தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி கையெழுத்து போராட்டம் இன்று கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் கிளிநொச்சி டெப்போ சந்தையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மக்கள் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து கையொப்பமிட்டனர்.
போர் முடிந்து பதினெண்டு பதினைந்து ஆண்டுகள் கடந்த நிலைமையிலேயும் ஒவ்வொரு அரசும் தன்னுடைய அரசு அமைக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை வழங்குகின்றார்கள். நல்லிணக்கம் என்று சொல்லுகின்றார்கள், மாற்றம் என்று சொல்லுகின்றார்கள், புதிய சிந்தனைகளோடு பயணிப்போம் என்று கூறுகின்றார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒவ்வொரு விதமான நல்லிணக்க பயணங்களை சிநேகபூர்வமான அழைப்புகளை எல்லாம் விட்டு ஒவ்வொரு ஆட்சியை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீண்ட நெடுங்காலமாக இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் கைதிகளாக இருக்கின்ற அந்த கைதிகள் மீதான கரிசனையை ஆட்சிக்கு வந்தவுடன் மறந்து விடுகின்றார்கள். ஏனோ தெரியவில்லை, இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாவது உண்மையிலேயே மாற்றம் மாற்றம் என்று பேசிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற அரசு நிச்சயமாக இவர்கள் மீது கூடுதலான கரிசனையை செலுத்த வேண்டும். உண்மையிலே நாங்களும் அவர்களுக்கு ஒரு சிறிய அவகாசம் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ஆட்சி அமைத்து சில மாதங்களுக்கு இடையிலேயே நாங்கள் அவர்களை விடுதலை செய்யவில்லை என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்தாலும் கூட அவர்கள் அதை சட்டபூர்வமாக விடுவதற்கு சில அவகாசங்கள் தேவைப்படும். எனவே இந்த அரசு ஒரு நல்லொரு மாற்றத்தை இந்த விடயத்திலும் சிந்தித்து செயலாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. எனவே மிகவும் அன்போடும் வினயமாடும் வேண்டி நிற்கின்றோம். எத்தனையோ குழந்தைகள் தங்களுடைய தந்தையை தாயை பார்க்க முடியாத பரிதாபமான நிலைமையில் இருக்கின்றார்கள். நீண்ட நெடுங்காலமாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிற அந்த கைதிகளை தயவு செய்து விடுதலை செய்துமாறு அன்போடு வேண்டி உங்களுடைய நல்லிணக்கத்தையும் மாற்றத்தையும் இதன் மூலம் வெளிப்படுத்தி எதிர்காலத்திலே இந்த தமிழ் மக்களுடைய ஒரு சுதந்திரமான வாழ்வுக்கு வழிவகுக்குமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
மடங்கை வெஞ்சிறைகளை தடுக்க வைத்து வைத்திருக்கின்ற அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரியும் மற்றும் சமகாலங்களில் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்களையும் பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்ய கோரியும் வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இன்று ஐந்தாம் நாள் கிளிநொச்சி மாவட்டத்திலே கிளிநொச்சி பொதுச்சந்தைக்கு முன்பாக எங்களுடைய கையெழுத்து சேகரிப்பு போராட்டத்தினை ஆரம்பித்திருக்கிறோம்.
கிளிநொச்சியில் அமையப்பெற்ற வடக்கு மாகாண காணி ஆணையாளர் திணைக்களத்தின் புதிய கட்டடமானது மக்கள் சேவைக்காக இன்று திறந்து வைக்கப்பட்டது. மாகாண காணி ஆணையாளர் அ சோதிநாதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் கலந்து கொண்டு குறித்த கட்டடத்தை திறந்து வைத்தார். நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இ இளங்கோவன், கௌரவ விருந்தினர்களாக நிதி திட்டமிடல் மற்றும் உள்ளூராட்சி அமைப்பின் செயலாளர் சே பிரணவநாதன் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த நிகழ்வில் வடமாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர்கள், கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மேலதிக அரசாங்க அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள், மாகாண திணைக்களங்களின் உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர்.
காணியுடைய அந்த அஹ், ஆவணங்கள் வந்து எவ்வளவு முக்கியமானவை என்று அந்த இப்பொழுது அந்த தெரிகின்றது. நான் அரசாங்க அதிபராக இருந்த பொழுது இங்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அன்றைக்கு ஜெயராணியும் இருக்கிற அவாவுக்கு தெரியும். நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எங்களை வந்து வன்னி அப்போ வன்னி இராணுவ கட்டளை தளபதி சொன்னார், நீங்கள் இதில் கிளிநொச்சியில் இருக்க வேண்டாம், நீங்கள் வேறு இடத்துக்கு மாறி செல்லும்படி கேட்டுக்கொண்டார். அதுக்கு நாங்கள் நாங்கள் எங்களுடைய அலுவலகத்தை வந்து தருமபுரத்திலே ஒரு ஒரு விளையாட்டு திடலில் தான் ஒரு தற்காலிகமாக போட்டு அமைச்சிருந்தோம். அதில் கனநாங்கள் கனநாங்கள் கன நாட்கள் நீடிக்கவில்லை. அப்படி இருந்து நாங்கள் அந்த தனி நபர்களுடைய பர்சனல் ஃபைல்ஸையும் மற்றது ஆஃபீஸர்ஸுடைய பர்சனல் ஃபைல்ஸையும் மற்ற இந்த ஆவணங்களையும் நாங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அனுப்புறது கடைசி நேரத்தில் நடவடிக்கை எடுத்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களுக்கு அந்த ஆவணங்களை எல்லாம் ஏற்றி வாகனம் ஆயத்தப்படுகின்ற வேளை எங்களுக்கு அனுமதி வந்து மறுக்கப்பட்டது, இங்கேருந்து எடுத்து செல்லக்கூடாதுன்னு சொல்லி. அதால் அவ்வளோ அப்படியே அந்த பிறகு நாங்கள் யுத்தம் முடிந்த வந்து பார்த்தால் அந்த வாகனத்தோடு அப்படியே ஒன்றுமே இல்லை, வாகனம் எல்லாம் எரிஞ்சு போய் கிடந்தது. அவ்வாறு ஒரு நிலைமை தான் இது இருந்தது. இல்லாட்டி நாங்கள் இவ்வளோ வாகனங்களை நாங்கள் காப்பாற்றியிருக்கலாம் கடைசி நேரம். அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கவலையாக இருந்தது. உண்மையில் ஆவணங்கள் அது இப்படி போனது என்பது ஒரு பிரச்சனையாக இருந்தது. அது அவ்வாறான நிலைமை தான் இருந்தது. இப்பொழுது நாங்கள் அந்த கனபேர் காணி பிணக்களுக்கு கிளைந்து திரிகிறார் உண்மையை காணக்கூடியதாக இருக்கிறது. இல்லை, எங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கிறது. இங்கே இருக்கிற மாகாண காணி ஆணையாளர் மற்றும் பிரதம செயலாளர் மற்றும் அதனுடைய செயலாளர் மற்றும் அதனோடு இணைந்த அரசாங்க அதிபர்களுக்கும் நன்றாக தெரியும். கன கன பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றன. அவர்கள் வந்து அதில் நாங்கள் மிக முக்கியமாக அவர்கள் குடும்பத்துக்குள்ளே தான் கூடுதலான பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளான சகோதரங்களுக்குள்ள தான் கூடுதலான பிரச்சனைகள். அது மட்டுமல்ல, அந்த அவர்கள் இந்த ஒரு பக்கம் எங்களோட வந்து கதைக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுக்கு சரி என்று தான் படும். ஆனால் பிறகு ரெண்டு பக்கம் விசாரிக்கின்ற பொழுது தான் தெரியும் அதனுடைய உண்மையான நிலை. அப்போ தான் தெரிய வரும். அது கூடுதலான அப்படி நிறைய இருக்கின்றன. ஆனால் நாங்கள் அதை பார்க்கின்ற பொழுது கன உலகில் அந்த கூடுதலானவர்கள் அந்த நாங்கள் எவ்வளவு வறியவர்கள் என்று சொல்கிறோமோ அவர்களுக்கு மேலே ஒரு அது மற மறக்கப்படுதுன்றது கன இடங்களில் காணக்கூடியதாக இருக்கின்ற அவங்களுடைய உரிமைகள் மறக்கப்பட்டிருக்கின்ற அல்லது என்ன கனவேர். நான் நேற்றும் ஒரு நாங்கள் ஒரு மன்னாரிலே ஒரு கலந்துரையாடலில் இருக்கின்ற பொழுது அவர் ஒரு ஆள் அவருடைய க கணவனை இழந்தவர் இந்தியாவுக்கு சென்று திரும்பி வந்திருக்கிறார். அப்போ அவர்கள் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு ஏக்கர் இருந்திருக்கிறது முதல் அந்த காணி வேறு ஆட்களுக்கு வழங்கப்படும், மாற்றி வழங்கப்பட்டிருக்கு. அப்போ அவருக்கு இப்போ கொடுத்தது அவருக்கு இருபது போய் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதில் அவர் காணாது என்று வந்தார். உண்மையிலே அப்படியான ஒரு பல வேதனையான சம்பவங்கள் மிக நடந்திருக்கிறது. உண்மையிலே ஒரு மிக வறிய நிலையில் இருக்கின்ற ஒரு ஆட்கள் அப்போ நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்போ அதுகளுக்கு நாங்கள் தீர்வு கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த மற்ற மாவட்டங்களை நாங்கள் கலந்துரையாடுகின்ற பொழுது கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் அந்த அதில் கூடுதலாக கலந்துரையாடல்கள் கூடுதலானவர்கள் அந்த வசதி படைத்தவர்கள் கூட நாற்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் அப்படியான காணிகளை தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அது அது அதுக்குள்ளே தான் அவருக்கு அவர்களுக்குள்ள முரண்பாடு இருந்தது. ஆனால் அந்த ஏழைகள் ஏழைகளாகத்தான் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பது ஒரு வேதனை தருகின்ற ஒரு விடயம். அது மட்டுமல்ல, இன்னும் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கிட்டத்தட்ட அது பதினாலாயிரம் என்று சொல்லலாம். அவர்கள் காணி இல்லாதவர்கள் என்று பட்டியலிடப்பட்டு இருந்தும் அது அங்கே எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால் காணி கொடுக்கிறார்கள். அல்லது அரச காணிகள் பெருசாக இல்லை. ஆனால் இந்த மற்ற இடங்களிலே கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் வவுனியா இடங்கள்லேயும் காணி இல்லாதவர்கள் என்று சொல்லி நாங்கள் பட்டியல் படுத்திருக்கோம். கொஞ்சம் பேரை காணி இல்லாதவர்கள் என்று சொல்லி. ஏன் அப்படியான நிலைமை வேறு ஒன்று எனக்கு தெரியல. அப்போ அதுகளை நாங்கள் மாற்றி அமைக்க வேணும், அவர்களுக்கு வழங்க வேணும். இந்த ஏழைகளுடைய வாழ்வாதாரங்களுக்கு அவர்களுக்கு அதுதான் தேவையானது. அப்போ அவர்களுடைய நீதி நிலைநாட்டப்படணும், அது மிக முக்கியமானது. அந்த வகையிலே நாங்கள் இந்த மாகாண இந்த காணி ஆணையாளர் அலுவலகம் இங்கே கிளிநொச்சியில் வந்து வந்திருப்பது மிக பொருத்தமானது. ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாணத்திலே பெருசாக அவ்வளவாக காணி பிரச்சனைகள் இல்லை. ஆனால் இந்த நான்கு மாவட்டங்களிலும் நிறைய காணி பிரச்சனைகள் இருக்கின்றன. அவை இங்கு வந்திருப்பது ஒரு மிக சிறப்பான ஒரு ஒரு விடயமாக இருக்கின்றது. அது உண்மையில் முதலில் இருந்த ஆளுநர்களும் மற்றும் முதலில் இருந்த பிரதம பிரதம செயலாளர், இப்போ இருக்கிற பிரதம பிரதம செயலாளர் மற்றும் முதலில் இருந்த செயலாளர்களும் மற்றும் மாகாண காணியாளர்களும் அதற்கு காரணமாக இருந்தார்கள். நான் உண்மையை அவர்களை முயற்சியை பாராட்டுகிறேன். மற்றது அவர்கள் சொன்ன மாதிரி செயலாளர் அவர்கள் சொன்ன மாதிரி கூடுதலாக இந்த இடமாற்றங்கள் என்று வருகின்ற பொழுதுதான் நாங்கள் இடமாற்றங்கள் என்று வருகின்ற பொழுதுதான் எங்களுக்கு தெரியுது கனவேர் நோயாளர்களாக இருக்கிறார்கள் என்பதும், மற்றது கூடுதலானவர்கள் கூடுதலானவர்கள் தாய் தந்தையை நல்ல உன்னிப்பாக அவதானமாக பராமரித்து வருகிறார்கள் என்பதும் எங்களுக்கு அப்பான விளங்குது. நாங்கள் அநேகமாக நினைக்கிறோம், நாங்கள் கூடுதலாக நாங்கள் சொல்வது என்னென்றால் அவர்கள் பெற்றோரை முதியோர் இல்லங்களில் தான் விடுகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் இப்படி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் எங்களுக்கு பெரிய சந்தோஷம், அப்படி அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது. அவை அந்த வகையிலே நாங்கள் உண்மையிலே அவ்வாறான பெருமைப்படக்கூடிய விடயம். ஆனால் அவர்களையும் அவர்கள் இங்கே அந்தந்த இடத்துக்கு எங்கே மாற்றம் வழங்குகின்ற பொழுது அங்கேயும் கொண்டு வந்து பார்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் கூடுதலாக கூடுதலான காலத்துக்கு மாற்றம் வர வேண்டும். மற்றது அந்த இடங்களில் இருக்கிற திணைக்களங்கள் உதவி செய்ய வேண்டும். அவர்கள் அந்தந்த இடங்களில் வருகின்ற பொழுது அவர்களுக்குரிய வசதிகளை செய்து கொடுப்பது. ஏன்னா அவர்கள் நிச்சயமாக வந்து செய்ய வேணும். எங்களுக்கு இதில் நம்ம திரு பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், நான் ஆசிரியர் மாற்றம் மிக ஒரு கடினமான ஒரு காரியம், கடினமான காரியம். அது திருப்பியும் பல இடங்களில் இருக்கிறது. அப்போ அவர்கள் போகத்தான் வேணும். யாரும் நாங்கள் இந்த மத்திய மாவட்ட மத்திய மாகாணங்களில் இல்லாத ஒரு நடைமுறை எங்களுக்கு இருக்கிறது. அதை கண்ட எல்லாரும் புரிந்து கொள்ள வேணும். ஏனென்றால் எங்களுக்கு மத்திய மாகாணங்களில் மாவட்டங்களுக்கு இடையே அவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்காது. ஆனால் எங்களுக்கு இந்த நான்கு மாவட்டங்களும் மா மாவட்டங்களும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒப்படைக்க கூடுதலானவர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து தான் வருகிறார்கள். ஆகவே நாங்கள் அந்த சமச்சீரின்மை எங்களுக்கு அது வட மாநிலத்தில் தான் இருக்குது, மற்ற மாநிலங்களிலே அப்படி இல்லை. ஓரளவு சமச்சீரற்ற சமச்சீரான தன்மை தான் மற்ற மாநிலங்களில் இருக்கிறது. எங்களுக்கு அது வித்தியாசமான தன்மை இருக்குது, அந்த சமச்சீரற்ற தன்மை இருக்குது. இப்போ கூடுதலானவர்கள் இங்கே அங்கிருந்து தான் வரவு. அவை நாங்கள் அதை கட்டாயம் அவர்கள் வந்தே ஆக வேண்டும், அது ஒன்றும் செய்யலாது. ஆனால் உண்மையில் வருபவர்களும் கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு மக்களின் சேவை என்ற அடிப்படையிலே வந்து அதை செய்ய வேணும். சேவை மிக முக்கியமானது. அந்த வகையிலே அந்த மாகாண காணி ஆணையாளர் திரு சோதிநாதன் அவர்கள் மேலே அவர் பல பல மாவட்டங்களிலும் சென்று ப பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கிறார். அவர் தொடர்ந்து அதில் முனைப்பாக இருக்கிறார் செய்வதற்கு. நான் உண்மை அவருடைய சேவைகளையும் அவருடைய பணியாளர்களையும் நான் பாராட்டுகிறேன். அவர்களை விரைந்து செயற்படுத்துவதற்காக.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன இதனை உறுதிப்படுத்தினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் அடுத்த வாரம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. குறித்த சட்டம் மூலம் தற்போது வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். திருத்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்படவில்லை எனின் அதனை இந்த மாதத்திலேயே நிறைவேற்றிக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையை இடையூறு ஏற்படாத வகையில் ஏப்ரல் மாதத்துக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார். திரைசேரியூடாக உரிய வகையில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியாமல் போனமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் புதிய வாக்காளர்களுக்கும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும் நோக்கில் தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்ய அண்மையில் கூடிய அமைச்சரவையில் தீர்மானம் எட்டப்பட்டது. அரசியல் நியமனம் பெற்ற பதினெட்டு தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்கள் மீள அழைக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வைக்கு அமைய வெளிநாட்டு சேவையை வினைத்திறன் மிக்க சேவையாக மாற்றும் நோக்கில் இவர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா குறிப்பிட்டார். அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவரான மஹிந்த சமரசிங்க அந்த பதவியில் தொடர்ந்து பணியாற்றுவார் எனவும் அவர் கூறினார். அரசியல் செல்வாக்கு அல்லாத அரச சேவையை உருவாக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா மேலும் தெரிவித்தார். இந்திய இழுவைமடி படகுகளின் அத்துமீறல் பிரச்சினைக்கு ஜனாதிபதியும் கடற்றொழில் அமைச்சரும் சரியான ஒரு முடிவை எடுக்காவிட்டால் நாங்கள் இந்திய துணை தூதரகத்துக்கு முன்பாக போராட்டத்தை மேற்கொள்வோம் என யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளன தலைவர் அந்தோணி பிள்ளை பிரான்சிஸ் ரட்னகுமார் தெரிவித்தார். யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளன அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்தார்.
கடந்த காலத்தில் போன அரசாங்கத்தில் ஓரளவு கடைசி காலங்களில் இந்தியன் ரோலரை கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு நாங்கள் தொழில் செய்து கொண்டு இருந்தது. இப்போ புதிய அரசாங்கம் வந்து நிறைய ரோலர்கள் நிறைய வந்து எங்கட வளங்களை அழிஞ்சு கொண்டு போகுது. நிறைய இடத்தை எங்கட தொழிலாளிகள் என்ற வலிகளும் இல்லாமல் போயிட்டு. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், இப்போ கடத்தொழில் இப்போ புதுசாக இருக்கிற சந்திரசேகரன் ஐயாவுக்கு நாங்கள் ஒரு இது சொல்கிறோம். அவருக்கு நாங்கள் புதுசாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. கடந்த காலத்தில் நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்த அந்த போராட்டத்தில் இருந்து உடனடியாக நிப்பாட்டணும், தங்களோட தலைவருக்கு உடனடியாக நாங்கள் இந்த விஷயத்தை அறிவிக்கிறோம், உடனே இந்த இந்தியன் ரோலரை கட்டுப்படுத்தணுமெண்டு. ஆனால் நாங்கள் இந்த சம்மேளனத்தால் கடத்தொழில் அமைச்சருக்கு பல கோரிக்கை கொடுத்துட்டோம், உடனடியாக இந்த இந்தியன் ரோலரை நிப்பாட்ட சொல்லி. ஆனால் இன்றைக்கு வந்து நெடுந்தீவிலிருந்து சுண்டிக்குளம் வரையிலே இந்தியன் ரோலர் தண்ணிலே அடித்து எங்கட வாழ்வாதாரத்தையும் அழிச்சு எங்கட வலிகளையும் அழிச்சு கொண்டிருக்கணும். நாங்கள் இதை விட்டு இனிமேல் பார்த்து கொண்டு இருக்கலாது. கடத்தொழில் அமைச்சர் இதுக்கு ஒரு சரியான மாண்பு ஜனாதிபதியும் கடத்தொழில் அமைச்சரும் இதுக்கு ஒரு ச ஒரு முடிவு எடுக்காட்டால் நாங்களும் பழையபடி ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்து நாங்கள் இந்தியன் தூதரத்துக்கு முன்னாலே ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் ஒழுங்கு செய்து யாழ் மாவட்டத்தில் உள்ள கடத்தொழில் மக்களை அவ அவ்வளோ பேரையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்வோம். ஆனால் புதிய அரசாங்கம் வந்திருக்கு. நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய சில வேளை தண்ணி அடிக்கும், கட்டையாலே அடிக்கும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. எங்களோட பிரச்சனை தீரணும் என்றால் நாங்கள் இதை செய்வோம். ஆனால் அதுக்கு முன்னம் மாண்பு ஜனாதிபதியும் கடத்தொழில் அமைச்சரும் இதை கவனத்தில் எடுத்து உடனடியாக இந்த இந்தியன் ரோலருக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தாங்க கொண்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.